108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்க தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பாக சென்னை டிஎம்எஸ் வளாகத்தில் மாபெரும் பெருந்திரள் போராட்டம் நடைபெற இருந்த நிலையில் அரசு பேச்சுவார்த்தை அழைத்ததின் பேரில் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. 108 ஆம்புலன்ஸ் தொழிற்சங்க தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் சென்னை டிஎம்எஸ் அலுவலகத்தில் மாபெரும் பெருந்துறை போராட்டம் நடைபெற இருந்த நிலையில் அரசு பேச்சுவார்த்தை அழைப்பின் பெயரில் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக தெரிவித்தனர். எங்களுடைய முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசுக்கு பலமுறை அரசு அதிகாரியிடமும் துறை அமைச்சரிடமும் நேரில் மனு அளித்தோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கையை இதுவரை செவிசாய்க்கவில்லை. இது தொடர்பாக பொதுச் செயலாளர்கள் LPF M Irulandi, PMS M Senthilkumar, NTK R Venkatraman, FHS JSK R Rajesh ஆகியோர் அரசு பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டனர். மேலும் அப்போது அவர்கள் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் குறைந்தபட்ச ஊதியம் 1948 கீழ் பட்டியலில் குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் பஞ்சப்படி வழங்குவது உறுதி செய்ய வேண்டும். 1/4/2025 முதல் அமல்படுத்த வேண்டிய ஊதிய உயர்வு தொழிற்சங்கங்களுடன் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படாமல் நிர்வாகத்தால் தன்னிச்சையாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. பாகுபாடின்றி அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமமான ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு அடிப்படையில் ஊதிய உயர்வு வழங்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தொழிலாளர்களுக்கு சமமான அடிப்படையில் ஊதியம் உறுதி செய்ய வேண்டும். கட்டாய 12 மணி நேர வேலையை 8 மணி நேரமாக குறைக்க வேண்டும். PF, ESI, gratuity, pension உள்ளிட்ட அனைத்து சமூக பாதுகாப்பு திட்டங்களும் உறுதி செய்ய வேண்டும். தமிழக அரசு விடுமுறை நாட்கள் பணிக்கு வரும் தொழிலாளர்களுக்கு இரட்டிப்பு சம்பளம் வழங்க வேண்டும். EME, TM ஆகியோர் முன்னிலையில் மாதாந்திர கூட்டம் அந்தந்த மாவட்டத்தில் நடத்தப்பட வேண்டும். அதேபோல் 27 கோரிக்கைகள் முன்வைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் எந்த சுமூக தீர்வு எட்டப்படாத நிலையில் மீண்டும் வருகின்ற 10ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்துள்ளார்கள் என தெரிவித்தனர்.
108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் சராசரியாக அனைவருக்கும் சமமாக 16% ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு 10% ஊதிய உயர்வு நிர்வாக தரப்பில் தன்னிச்சையாக பேச்சுவார்த்தையில் நிலுவையில் இருக்கும்போது தன்னிச்சையாக அமல்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இதிலே கொந்தளிப்படைந்த 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் மற்றும் எங்களது சங்கத்தினர் அனைவரும் சேர்ந்து இன்றைய தினம் இந்த டிஎம்எஸ் வளாகம் முன்பு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு, முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டு நாங்கள் இங்கு ஒன்று சேர்ந்த நேரத்தில் நிர்வாக தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். ஸோ நிர்வாகத்திடம் எங்கள் தொழிற்சங்கங்களின் சார்பாக, தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை பட்டியலை வழங்கி இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வியாழக்கிழமை நடைபெறும் என நடத்தலாம் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே அந்த லெவலில் இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. இன்னும் கோரிக்கைகள் நிறைவேறவில்லை, பிரச்சனைகள் தீரவில்லை, அப்படியே நிலைக்கின்றது. 16ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் வேலை நிறுத்தம் வரை செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு நிர்வாகம் இறங்கி வந்து தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும். இந்த கூட்டுக்குழுவை பொறுத்தவரையிலே கூட்டமைப்பை பொறுத்தவரையிலே தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், பாரதிய மஸ்தூர் சங்கம், நாம் தமிழர் தொழிற்சங்கம் மற்றும் அமரர் ஊர்தி இயக்கக்கூடிய அந்த தொழிற்சங்கங்கள் 4 தொழிற்சங்கங்களும் சேர்ந்து இந்த கூட்டமைப்பாக இங்கே தொழிலாளர் பிரச்சனைகளுக்காக இன்று முற்றுகையிடுவதற்காக வந்தோம். அந்த நிலையிலே இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வியாழக்கிழமை பிரச்சனை தீரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பிரச்சனை தீரவில்லை என்றால் நிச்சயமாக தமிழகத்திலே 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களையும் இணைத்து வேலை நிறுத்தத்திற்கு தயாராக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ஆனால் இப்போ
அனைவருமே ஆஃப் டியூட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஆன் டியூட்டியிலிருந்து ஆம்புலன்ஸை நிப்பாட்டிட்டு வரல. ஏன்னா இது ஒரு எசென்சியல் சர்வீஸ்ன்றதால பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் டியூட்டியில் இருக்கவங்க யாரும் வர வேண்டாம்னு சொல்லிட்டோம். பிரச்சனையை தீரும் நம்ம நம்புறோம். ஒருவேளை பிரச்சனை தீரவில்லை என்று சொன்னால், அப்படி ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு நிர்வாகம் எங்களை தள்ளுமே என்று சொன்னால் அதையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு ஏற்படும். பொதுமக்களுக்கு சேவை பாதிக்காத வகையில் இந்த போராட்டத்தை நாங்கள் இன்று திட்டமிட்டிருக்கிறோம்.